ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் 10th standard சமூக அறிவியல் புக்கில் யூனிட் 8 முக்கியமான டாபிக் இன்றைக்கி பார்க்கலாம். ஹிஸ்ட்ரியில் தேசியம் காந்திய காலகட்டம் இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குறிப்பு, மகாத்மா காந்தி இந்தியர்களின் சமூக உரிமைகளுக்காக போராடிய ஆண்டுகள் எத்தனைன்னா 20 ஆண்டுகள். எங்கன்னா தென்னாப்பிரிக்காவில். செகண்டு, காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்து தாயகம் திரும்பிய ஆண்டு 1915. இது புக்கில் இருக்கிற ஃபுல் லெசனுடைய முக்கியமான குறிப்புகளில் தான் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன், நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்து தாயகம் திரும்பிய ஆண்டு 1915. இந்திய அரசியலுக்கு புதிய எழுச்சியை ஏற்படுத்தினார் அப்போதான். நெக்ஸ்ட்டு, தென்னாப்பிரிக்காவில் அவர் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், முதியோர் அனைவரும் பின்பற்றத்தக்க டேஸ் என்ற புதிய வழிமுறையை அறிமுகம் செய்தார். ஆன்சர் சத்தியாகிரகம். அப்புறம் காந்தியடிகளும் மக்கள் தேசியமும். அவருடைய பிறப்பு குஜராத்தில் போர்பந்தரில் பிறந்திருக்காரு. அவருடைய குடும்பம் நல்ல வசதியான குடும்பம். அவருடைய எந்த வருடத்தில் பிறந்தார்னா 1869 அக்டோபர் 2ஆம் நாள் பிறந்திருக்காரு. முழு பெயர் அவருடையது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. தந்தை காபா காந்தி. போர்பந்தர் திவானாகவும் ராஜ்கோட் திவானாகவும் பொறுப்பு வகிச்சிருக்காரு. யாருன்னா நம்மளுடைய காந்தியடிகளுடைய தந்தை. நெக்ஸ்ட் தாயார் புத்லிபாயின் தாக்கம் காந்தியின் நடவடிக்கையில் இருந்து தான் தாக்கம். நெக்ஸ்ட் படிப்பு பதின்ம பள்ளியில் படிச்சிருக்காரு, மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தான் அவர் படிச்சிருக்கார் காந்தியடிகள். சட்டம் பயில 1888 இங்கிலாந்து கடற்பயணம் மேற்கொண்டார் இங்கிலாந்துக்கு. அப்புறம் காந்தி வழக்கறிஞர் பட்டம் பெற்ற ஆண்டு 1891 ஜூன் மாதம். பிறகு இந்தியாவில் பம்பாயில் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் காந்தியடிகளின் தேவையை நாடிய நிறுவனம் என்ன அப்படின்னா குஜராத்தி நிறுவனம். அது தென்னாப்பிரிக்காவில் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கு சென்று பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஆண்டு எப்போன்னா எங்கன்னா குஜராத்தி நிறுவனத்துடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டது 1893 ஏப்ரலில் அங்கே புறப்பட்டார், தென்னாப்பிரிக்கா புறப்பட்டார். நெக்ஸ்ட் காந்தி முதல் முதலாக இனவெறியை எதிர்கொண்டது அப்போதான். அப்புறம் டர்பன் பிரிட்டோரியா ரயில் பயணத்தில் பீட்டர் மாரிட்பர்க் ரயில் நிலையத்தில் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்திருக்காரு. அப்போ வலுக்கட்டாயமாக காந்தியடிகள் வெளியேற்றப்பட்டிருக்காரு. எங்கன்னா பீட்டர் மாரிட்பர்க் ரயில் நிலையம், டர்பன் பிரிட்டோரியா ரயில் பயணத்தில் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வலுக்கட்டாயமாக காந்தியடிகள் வெளியேற்றப்பட்டிருக்காரு.
அடுத்து டிரான்ஸ்வாலில் உள்ள இந்தியர்களின் குறைகளை களைய ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் மனுக்களையும் அதற்காக அளித்தார். அப்புறம் டிரான்ஸ்வாலில் வசித்த இந்தியர்கள் தலை வரியாக செலுத்தியது எவ்வளோன்னா 3 பவுண்டு செலுத்தினாங்க. டிரான்ஸ்வாலில் இருக்க இந்தியர்கள் எல்லாம் வரி கொடுத்தாங்க, தலைக்கு 3 பவுண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின் ஆகியோரின் எழுத்து அறிமுகம் அப்போ தான் அவருக்கு காந்தியடிகளுக்கு கிடைச்சது. நெக்ஸ்ட் காந்தியின் தாக்கத்திற்குரிய புத்தகங்கள் என்னென்ன அப்படின்னா கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது டால்ஸ்டாயுடைய புத்தகம். அண்ட் this Lord இது வந்து ஜான் ரஸ்கினுடைய புத்தகம். சட்ட மறுப்பு இது வந்து தாரோவுடைய புத்தகம். இதுதான் காந்தியின் தாக்கத்துக்குரிய புத்தகங்கள். நெக்ஸ்ட் ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். காந்தியடிகள் ரஸ்கின் அவர்களால் தான் பெரிதும் ஈர்க்கப்பட்டிருக்காரு. அவர் பீனிக்ஸ் குடியிருப்பையும் 1905 டால்ஸ்டாய் பண்ணையையும் 1910 நிறுவினார். சாரி, சமத்துவம், சமூக வாழ்க்கை, தொழில் மீது மரியாதை ஊக்கப்படுத்தப்பட்டது. அப்போதான் இதெல்லாம் ஊக்கப்படுத்தப்பட்டது. செய்தொழில் மீது மரியாதையெல்லாம் ஊக்கப்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் உண்மையின் வடிவமாக சத்தியாகிரகத்தை மேம்படுத்தினார். அப்புறம் ஒப்பந்த தொழிலாளர் மீது விதிக்கப்பட்ட தலைவரி அதுனா ஸ்மட் காந்தி ரத்து செய்யப்பட்டது. அப்போதான் வந்து ஒப்பந்த தொழிலாளர் மீது வரி விதிக்கப்பட்ட தலைவரி என்னன்னா ஸ்மட் காந்தி, அது வந்து ரத்து செய்யப்பட்டது. காந்தியால் தான் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸ்மட்டுங்கிற ஒப்பந்த தொழிலாளர் மீது விதிக்கப்பட்ட தலைவரி காந்தி அவர்களால் தான் ரத்து செய்யப்பட்டது. நெக்ஸ்ட் காந்தியடிகளின் அரசியல் குரு யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. பிறகு நாட்டின் பயணம், நாட்டு ஃபுல்லாக பயணம் மேற்கொண்டிருக்காரு. மக்களின் நிலையும் அதுக்கப்புறமா காந்தியடிகள் அறிந்திருக்காரு. அப்புறம் வேட்டிக்கு அவர் அதுக்கப்புறமா தான் மாறியிருக்காரு. அவர் வேட்டிக்கு மாறின மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு தான். அப்புறம் பீகார் சம்ப்ரானின் தீன் காதியா முறையை பின்பற்றப்பட்டது. எங்கன்னா பீகார் சம்ப்ரானில தீன் காதியா முறை தான் பின்பற்றப்பட்டது. இது ஒரு சுரண்டல் முறை. இந்திய விவசாயிகள் நிலத்தில் 20ல் 3 பங்கு அவுரி இண்டிகோ அப்படிங்கிற அவுரி பயிரிட வேண்டும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. யாருன்னா ஐரோப்பிய பண்ணையாளர்கள். ஐரோப்பிய பண்ணையாளர்கள் இந்திய விவசாயிகளை உங்கள் நிலத்தில் 20ல் 3 பங்கு நீங்கள் அவுரி பயிரிட வேணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. யாருன்னா ஐரோப்பிய பண்ணையாளர். நெக்ஸ்ட் இண்டிகோ எனப்படும் நீலச்சாயம் குறைந்தது எப்போன்னா 19ஆம் நூற்றாண்டுல அது குறைந்த தொடங்கியச்சு.
ஜெர்மனி செயற்கை சாயங்களால் தான் அது குறைய தொடங்கியிருக்கு. அதன் விளைவாக வாடகையெல்லாம் அதிகரித்தாங்க. அப்புறம் சம்ரான் விவசாயிகள் ராஜ்குமார் சுக்லா சம்ரானுக்கு வருமாறு காந்தியை கேட்டுக்கொண்டார். காந்தியை வந்து சம்ரானுக்கு வரும்படி கேட்டுக்கொண்டவர் யாருன்னா ராஜ்குமார் சுக்லா. அப்புறம் அங்கு ஏற்பட்ட கூட்டத்தை பொறுத்து நாடு முதல் ஒத்துழையாமை இயக்க செயல்முறை பாடம் கற்றுக்கொண்டதாக அவர் தெரிவித்தார். நெக்ஸ்ட் காந்தியடிகளுக்கு துணையாக செயல்பட்டவர் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவர், பிரஜ் கிஷோர் பிரசாத் வழக்குரைஞர். பிறகு துணைநிலை ஆளுநர் ஒரு குழுவை உருவாக்கினார். அங்கே வந்து காந்தி வந்து உறுப்பினராக ஆனார். அந்த குழுவில் காந்தி உறுப்பினராக மாறினார். இந்த குழு இண்டிகோ பண்ணை விவசாயிகள் நடத்திய தீன் காகிதா அதை முடிவுக்கு கொண்டு வரும் முறையை, தீன் காதியா முறையை ரத்து செய்ய பரிந்துரைச்சிச்சு இந்த குழு. நெக்ஸ்ட் 1918 அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் எப்போன்னா 1918. அப்புறம் அதே வருஷத்தில் கேதா சத்தியாகிரகம், காந்தி வந்து மக்கள் தலைவராக உருவானது கேதா சத்தியாகிரகத்தில் தான். நெக்ஸ்ட் வந்து 1919 ஏமாற்றத்தை அளித்தது எதுனா இந்து அரசு சட்டம் தான் ஏமாற்றத்தை அளித்தது. நெக்ஸ்ட் ரவுலட் சட்டம், காவல்துறைக்கு அதீத அதிகாரம் அளித்தது எதுனா ரவுலட் சட்டம் தான். இந்த சட்டத்தை காந்தி எப்படி சொன்னார்னா கருப்பு சட்டம் என்று அழைத்தார். ரவுலட் சட்டத்தை காந்தி வந்து கருப்பு சட்டம் சொல்லி அழைத்தார். ஏன்னா அது காவல்துறைக்கு அதீத அதிகாரம் அளித்ததின் காரணமாக. நெக்ஸ்ட் நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டம் அழைப்பு விடுத்தது எப்போன்னா 1919 ஏப்ரல் 6. நெக்ஸ்ட்டு ரவுலட் சட்டத்துக்கு எதிரான போராட்டம் எங்கே நடந்துச்சுன்னா பஞ்சாப்ல அமிர்தசரஸில் லாகூரில் நடந்தது. அங்கே வந்து தீவிரம் அடைஞ்சிச்சு. எங்கன்னா லாகூரில். காந்தி வந்து அங்கே தடுக்கப்பட்டார். நெக்ஸ்ட்டு தலைமையேற்றவர் வந்து ஏப்ரல் 9 டாக்டர் சைபுதீன் கிச்லு தான் தலைமையேற்றுக்கிறார் ஏப்ரல் 9. அப்புறம் டாக்டர் சத்யபால் அமிர்தசரஸில் கைது செய்யப்பட்டார் அப்போது. நெக்ஸ்ட்டு ஜாலியன் வாலாபாக்கின் பொதுக்கூட்டம் 1919 ஏப்ரல் 13 அமிர்தசரஸில் நடைபெற்றிருக்கு. பைசாகி சீக்கியர்களின் அறுவடை திருநாள். பைசாகிங்கிறது சீக்கியர்களின் அறுவடை திருநாள். ஜெனரல் ரெஜினால்டு டயர் வந்து அப்போதான் சுற்றி வளைச்சிருக்காங்க.
379 பேர் துப்பாக்கி சூட்டுனால அப்பதான் கொல்லப்பட்டாங்க. அதன் விளைவாக ரவீந்திரநாத் தாகூர் வீர திருமகன் அரசு பட்டம் திருப்பி கொடுத்துட்டாரு. ஏன்னா 379 பேர் வந்து துப்பாக்கி சூட்டுனால கொல்லப்பட்டதுனால அதுக்கு அந்த விளைவாக ரவீந்திரநாத் தாகூர் வந்து வீர திருமகன் அப்படிங்கிற அவருக்கு அளிக்கப்பட்ட அரசு பட்டத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. அப்புறம் கெய்ஷர் இ ஹிந்த் அப்படிங்கிற பதக்கத்தை காந்தியும் திருப்பி கொடுத்துட்டாரு. அப்புறம் 1918 முதல் உலகப்போர் முடிவடைந்த ஆண்டு. நெக்ஸ்ட் கலிபா அவருக்கு ஆதரவாக கிலாபத் இயக்கம் என்றழைக்கப்பட்டது. தலைமை மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி, அலி சகோதரர்கள் தலைமை வகிச்சிருக்காங்க. அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாடு 1919 நவம்பரில் நடந்திருக்கு தில்லியில். தலைமை வந்து காந்தியடிகள் தான் தலைமை வகிச்சிருக்காரு. அடுத்தது முழக்கங்கள். அப்போ என்னென்ன முழக்கங்கள் அப்படின்னா அல்லாஹி அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லீம் வாழ்க அப்படிங்கிற 3 முழக்கங்கள் தான் அங்கே எடுக்க சொல்லியிருக்காங்க. சௌகத் அலி ஆலோசனை வந்து காந்திக்கு கொடுத்துருக்காரு. பிறகு 1920 ஜூன் 9 அலகாபாத்தில் கிலாபத் குழு கூட்டம் காந்தியடிகள் தான் இருந்திருக்காரு. அப்போ நடந்திருக்கு அலகாபாத்தில். அகிம்சை ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டது எதுனா கிலாபத் குழு கூட்டம் வந்து அகிம்சையும் ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டது ஆண்டு 1920 ஜூன் 9 அலகாபாத்தில். நெக்ஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கம் தொடக்கம் வந்து 1920 ஆகஸ்ட் முதல் நாளில். இந்திய தேசிய காங்கிரஸ் 1920 செப்டம்பரில் கல்கத்தாவில் அனுமதி வழங்கியது வந்து ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்குச்சு. எதுனா இந்திய தேசிய காங்கிரஸ். அது வந்து தீர்மானம் வந்து விஜயராகவ வாச்சியார் தான் தீர்மானத்தை கொண்டு வந்து தலைமை வகிச்சிருக்கார். அந்த தீர்மானத்தில் 1920 டிசம்பரில் சேலமில் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் பாயிண்ட்டு வரிகொடா இயக்கம் 1922 பிப்ரவரியில் நடந்திருக்கு பர்தோலி அப்படிங்கிற இடத்துல. நெக்ஸ்ட் பிரச்சாரம் காந்தியடிகள் அப்போ பிரச்சாரத்தை அறிவிச்சிருக்காரு. ஆங்கிலேயர் பொருள்கள் மற்றும் நிறுவனங்களை புறக்கணிச்சிருக்காங்க. அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தேசியவாதிகள் நடத்திய பேரணி 1922 பிப்ரவரி 5 இப்போ உத்தரப்பிரதேசம் கோராக்பூர் கிராமம், அந்த கிராமம் சௌரி சௌரா கிராமம் வன்முறையே மாறிச்சு. அப்போது 22 காவலர்கள் காவல் நிலையத்தை கொளுத்திட்டாங்க. 22 காவலர்கள் இருந்த காவல் நிலையத்தை கொளுத்தினாங்க. அதில் வந்து 22 பேர் உயிரிழந்தாங்க. நெக்ஸ்ட் காந்தியடிகள் இந்த இயக்கத்தை திரும்ப பெற்று கொண்டாரு.
அப்புறம் மோதிலால் நேரு, CR Das இவங்க ரெண்டு பேரும் மாற்றத்தை விரும்பினோர் என அழைக்கப்பட்டனர். சட்டப்பேரவைக்குள் நுழைய வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருந்தாங்க. மாற்றத்தை விரும்பாதவர்கள் யாருன்னா வல்லபாய் பட்டேல், சி ராஜாஜி. சுயராஜ்ய கட்சி தொடக்கம் வந்து 1923 ஜனவரி முதல் நாள். அதில் வந்து மோதிலால் நேருவும் CR தாசு தான் இருந்திருக்காங்க சுயராஜ்ய கட்சியில். பிறகு காங்கிரஸ் கட்சி சிறப்பு அமர்வு கொண்டு வந்திருக்காங்க, அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்புறமா CR Das வந்து மறைஞ்சிருக்காரு. அவருடைய மறைவு 1925. அதுக்கப்புறம் கட்சி வந்து வீழ்ச்சி அடைய தொடங்கியிருக்கு. நெக்ஸ்ட் 1919 இந்திய அரசு சட்டம். இதன் மூலம் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. அதிகாரங்கள் மற்றும் துறைகள் வந்து இரண்டு வகையாக அப்போ பிரித்தாங்க. எப்போன்னா இந்திய அரசு சட்டம் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்ததுக்கு பிறகு. ஆங்கிலேயர் வசம் இருந்த துறைகள் அப்போ என்னென்னா நிதி, பாதுகாப்பு, காவல்துறை, நீதித்துறை, நில வருவாய், நீர்ப்பாசனம் இதெல்லாம் வந்து ஆங்கிலேயர் வசம் இருந்த துறைகள். இந்திய வசமிருந்த கட்டுப்பாட்டு கீழ் இருந்த துறைகள் என்னென்னா உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை, வனங்கள், மீன்வளத்துறை இதெல்லாம் வந்து இந்திய அமைச்சக கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த துறைகள். 1935 மாகாண சுயாட்சி அறிமுகம் செய்த ஆண்டு. பிறகு இந்த முறை முடிவுக்கு வந்தது. காந்தியடிகள் ஆக்கப்பூர்வ திட்டம். உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள், கதர், இந்து முஸ்லிம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகியன பற்றி செய்திகளை பரப்புங்கள் காந்தியடிகள் சொன்னார். இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்கள் என்று அறிவுறுத்தினார் காந்தியடிகள். பிறகு கதர் உடுப்பை கட்டாயமாக்கினார். அதுக்கப்புறம் தான் அப்புறம் அகில இந்திய நெசவாளர் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அப்புறம் இந்திய அரசியல் சாசன சீர்திருத்தங்களுக்கான இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டது. 1927 நவம்பர் 8ஆம் ஆண்டில் தான் உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் அதில் இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தின் தலைமை யாருன்னா சர்ஜான் சைமன் தான். அதில் 7 உறுப்பினர்கள் இருந்தாங்க. அப்புறம் சைமன் குழு, அது வந்து அதுக்கப்புறம் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் தான் அதுக்கப்புறம் சைமன் குழு என்று அழைக்கப்பட்டது. இதில் தான் வெள்ளையர்கள் மட்டும் இருந்தனர் இந்த சைமன் குழுவில். சைமன் குழு சைமனே திரும்பி போ என்ற முழக்கம் இங்கே தான் முழங்கப்பட்டிருக்கு. இந்த சைமன் குழு அழைக்கப்பட்டதுக்கப்புறம் சைமனே திரும்பி போ என்ற முழக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. லாலா லஜபதி ராய் வந்து இப்போ தான் உயிரிழந்திருக்காரு.
நெக்ஸ்ட் 1928 அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் அரசியல் சாசன வரைவுக்கான திட்டம் அமைக்கப்பட்டுச்சு. அதில் தலைமை யாருன்னா மோதிலால் நேரு அவர்கள்தான். அதுக்கப்புறம் இதன் அறிக்கை வந்து நேரு அறிக்கை என்று அழைக்கப்பட்டது. இந்த அரசியல் சாசன வரைவு குழுவுடைய திட்டத்தினுடைய அறிக்கை வந்து நேரு அறிக்கை என்று அழைக்கப்பட்டது. பரிந்துரை என்னன்னா பொது வாக்களிப்பு முறையும் அடிப்படை உரிமைகளும் வழங்கப்பட்டது. இதற்காக தான் இந்த அறிக்கை இந்த குழு வந்து பரிந்துரை செய்தது. நெக்ஸ்ட் மத்திய சட்டப்பேரவையில் இடஒதுக்கீடு சட்ட திருத்தம் ஜின்னா அவர்கள் 3ல் 1 பங்கு முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஜின்னா 14 அம்சங்கள் என்று அழைக்கப்பட்ட தீர்மானமும் கொண்டு வந்தார். ஜின்னா வந்து 14 அம்சங்கள் என்று அழைக்கப்பட்ட தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். பிறகு 1929 டிசம்பரில் லாகூரில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் காங்கிரஸ் அமர்வு நடந்தது. 1930 ஜனவரி 26 சுதந்திர திருநாளாக அறிவிக்கப்பட்டது. 1930 ஜனவரி 31 உப்பு சத்தியாகிரகம் நாளுக்குள் கொண்டு வர மனு கொடுக்கப்பட்டது. காந்தியடிகள் சட்ட மறுப்பு இயக்கம் அப்பதான் தொடங்கினார். உப்பு மீதான வரியை ரத்து செய்ய கோரி தான் சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கினார். தண்டி யாத்திரை தொடக்கப்பட்ட ஆண்டு 1930 மார்ச் 12. அதில் 78 பேர் இருந்தாங்க. சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க தண்டி யாத்திரையை. அப்பா காந்திக்கு 61 வயது. 24 நாட்கள் ஆச்சு அவங்க சேர்றதுக்கு. 241 மைல்கள் நடந்து சென்றார். அதுக்கப்புறம் 1930 ஏப்ரல் 5 தான் தண்டியை அடைந்தார். எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி வரைக்கும் 24 நாட்கள் ஆச்சு. 241 மைல் நடந்தார். அப்போ காந்தியடிகள் 61 வயதுடையவராக இருந்தார். மறுநாள் கைப்பிடி உப்பை எடுத்து சட்டத்தை மீறினார். அப்புறம் காந்தியடிகள் கைது செய்யப்பட்டது. அப்போது எரவாடா அப்படிங்கிற இடத்துல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆங்கிலேயர்கள் முதல் வனச்சட்டம் நிறைவேற்றின ஆண்டு 1865. இந்திய வனங்கள் சட்டம் வரி உரிமை அரசிடம் வந்தது. வன உரிமை அரசிடம் வந்துச்சு இந்திய வனங்கள் சட்டம். அது வந்து 1878. ஆங்கிலேயர்கள் முதல் வன சட்டம் நிறைவேற்றின ஆண்டு 1865. இந்திய வனங்கள் சட்டம் வந்து வன உரிமை அரசிடம் வந்தது வந்து 1878. மலபார் காவல்துறையின் சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்ட ஆண்டு 1922லேருந்து 24 வரை. வனவாசிகள் நலனுக்காக போராடியவர் ஆன்சர் அல்லூரி சீதாராம ராஜி. தியாகி, இவர் ஒரு தியாகி. வனவாசிகள் நலனுக்காக போராடியவர் அல்லூரி சீதாராம ராஜி. நெக்ஸ்ட் முதல் வட்டமேசை மாநாடு 1930 நவம்பர் லண்டனில் நடந்தது. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931 மார்ச் 5. இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931 செப்டம்பர் 7 நடந்தது. அதில் காந்தி கலந்து கொண்டார். 1932 ஜனவரி 4 காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். மூன்றாவது வட்டமேசை மாநாடு 1932 நவம்பர் 17 டிசம்பர் 24 வரை நடந்தது. அப்புறம் வகுப்பு வாரி ஒதுக்கீடு 1932 ஆகஸ்ட் 16. அறிவிப்பு அப்படி அறிவித்தது யாருன்னா ராம்சே மெக்டொனால்டு. உண்ணாவிரத போராட்டம் காந்தி தொடங்கினார். அது வந்து 1932 செப்டம்பர் 20. காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் இடையே நடந்த ஒப்பந்தத்தின் பெயர் பூனா ஒப்பந்தம் என அழைக்கப்பட்டது. விதிமுறை ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் 71லிருந்து 148ஆக அதிகரிப்பு. மத்திய சட்டப்பேரவை 18% இடங்கள் கொடுக்கப்பட்டது. அப்புறம் அர்ஜுனர் சேவா சங்கம் காந்தியடிகள் கொண்டு வந்தது. கோவில் நுழைவு நாள் 1933 ஜனவரி 8. இந்திய பொது உடைமை கட்சி 1920 உஸ்பெகிஸ்தான் தாஸ்கண்டில் அக்டோபரில் நடந்திருக்கு, தொடங்கியிருக்கு. இந்திய பொது உடைமை கட்சி உஸ்பெகிஸ்தான் தாஸ்கண்ட் 1920 அக்டோபர். இந்திய பொது மாநாடு 1925 கான்பூரில். தலைமை உரை சிங்காரவேலர் தான் இதில் தலைமுறையாற்றியிருக்காரு. அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறுவினது 1928ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் 1924 கான்பூர். இந்து அமைப்பிற்கு இந்துஸ்தான் சமதர்மவாத குடியிருப்பு அமைப்பு 1928 என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் இந்த அமைப்பிற்கு இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்புன்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்த ஆண்டு 1928. அதுக்கப்புறம் ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தப்படும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெற செய்வதே சுயராஜ்யமாகும். இது ஒரு பாக்ஸில் கொடுத்துருந்தாங்க புக்கில். இதை சொன்னவர் காந்தியடிகள். நெக்ஸ்ட்டு இந்திய அரசு சட்டம் 1935. இரட்டை ஆட்சி சட்டத்தின்படி பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. எந்த சட்டத்தின்படினா இரட்டையாட்சி சட்டத்தின்படி பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. 1937 தேர்தல்கள் அறிவிப்பு. 1931 9 இரண்டாம் உலகப்போர். வாக்கில் 1940 முஸ்லீம்களுக்கான தனிநாடு வேண்டல் வாக்கில் நடந்துருச்சு 1940. காந்தியடிகள் வேட்பாளராக யார் இருந்தாங்கன்னா பட்டாபி சீதாராமன் தான் காந்தியடிகளின் வேட்பாளர். அவர் வீழ்ச்சி நடந்துச்சு. 1939 சுபாஷ் சந்திரபோஸ் பார்வர்டு பிளாக் கட்சி சுபாஷ் சந்திரபோஸ் ஆரம்பித்தார். சத்தியாகிரக போராட்டம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்டது 1940 அக்டோபர் 17. வினோபாவாவே கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 மார்ச் 22 நடந்தது. அப்புறம் வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தின் போது செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் வெளியிட்டார். இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் ஜெனரல் மோகன் சிங். அப்புறம் 3 படைப்பணிகள் இருந்துச்சு. சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்படுத்தின 3 படைப்பணிகள். First Gandhi brigade, Nehru brigade, அப்புறம் ராணி லட்சுமிபாய் பிரிகேட். ராணி லட்சுமிபாய் பிரிகேட் வந்து பெண்கள் பிரிவை சார்ந்தது. இந்த 3 படைப்பணிகளை தான் சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கினார். தில்லிக்கு புறப்படு அப்படின்னு சுபாஷ் வந்து முழக்கம் வெளியிட்டார் சுபாஷ் சந்திரபோஸ். அப்போது ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி நடந்திருக்கு 1946 பிப்ரவரியில். அப்புறம் வேவல் திட்டம் 1945 ஜூன் 14. அப்புறம் மாகாண தேர்தல் நடந்திருக்கு 1946. அப்புறம் இந்திய தேசிய இயக்கம் 1900லேருந்து 1947 வரை. அப்புறம் மவுண்ட் பேட்டன் திட்டம் அது 1946 செப்டம்பர். ஃபஸ்ட்டு தலைமை வகித்தவர் ஜவஹர்லால் நேரு தான். மவுண்ட் பேட்டன் திட்டம் முதல் தலைமை வகித்தவர் ஜவஹர்லால் நேரு. வருடம் 1946 செப்டம்பர். மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாவது 1947 ஜூன் 3. இந்திய விடுதலை சட்டம் இயற்றல் 1947 ஜூலை 18 தான் இந்திய விடுதலை சட்டமே இயற்றியிருக்காங்க. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்திய விடுதலை அடைந்த ஆண்டு 1947 ஆகஸ்ட் 15. வீவர்ஸ், இந்த லெசன் யூனிட் 8 காந்தியம் தேசிய காந்திய காலகட்டம். இந்த லெசனில் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நான் எடுத்துட்டேன். நீங்கள் நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. புக் பேக் கொஸ்டின்ஸு கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.